மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே. பட்டம் சொல்றார், மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே, இனமான சுற்றமும் மயான மட்டே, வழி கேது துணை தினையாமளவு எல்லளவாகினும் முன்பு செய்த தவம் தனையாள வென்றும் பரலோக சித்திக்கும் சத்தியம்னார். மனைவி வாசலோட போதும், மனையாளும் மக்களும் வாசல், மனைவி மனையாளும் வாசலோடு சரி, மனையாளும் மக்களும் எல்லாம் வாசலோடு போதும். இனமான சுற்றம் சுடுகாட்டு வரலாம், உனக்கு என்ன துணைன்னு கேட்டான். தினையாமளவு எல்லளவாகினா, நம்ம பார்க்கக்கூடியதானே, எள்ளு பார்த்துருக்கேன் தினையை பார்த்துருக்கேன், இந்த அளவு உனக்கு தவம் இருக்கான்னு கேட்டான். அப்போ கடுகத்தினி, அப்போ எவ்வளோ என்ன அதுக்கு செய்யுதுண்ணா? காட்டுக்கு போக சொல்றியா, பட்டினி கிடக்க சொல்றியா? ஒன்றும் இல்லை. காட்டுக்கு போனா பட்டினி கிடக்க வேணா, ஒன்றும் இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே அகத்தீசா நந்தீசா திருமலை தேவ கருது வேணாம். இதுதான் கடுகு. இது தினம் சொல்லிட்டு வந்தால் போதும். கடுகளவு புண்ணியத்தை எல்லளவு தினையாமளவு எல்லளவாகினும் முன்பு செய்த தவம், முன் செய்த தவம் இருக்குல்லவா, ஞானிகள் திருவடியை பூஜை செய்த தவம் இருக்குல்லவா, அந்த எல்லளவு இருந்தால் புத்தி வந்துடும். முன் செய்த ஞானிகள் ஆசை இல்லாமல் இங்கே தொண்டர் யாரும் இருக்க முடியாது. பல ஜென்மத்தில் நேற்று வந்த சோடியது, பல ஜென்மத்தில் புண்ணியம் செய்து, பல ஜென்மத்தை ஞானிகள் தொண்டு செய்து தொண்டு செய்து உரம் பெற்ற மக்கள் இங்கே தொண்டு செய்கிறார்கள். நீங்களும் தொண்டு செய்யிருக்க ஞானி, இல்லாட்டி இந்த இடத்துக்கு வர முடியுமா? இல்லைன்னா நேரம் ஆரவாரம் உள்ள இடத்துல பூஜை செய்யிருப்பீங்க. இங்கே வந்து உட்காந்து கேட்குறீன்னு சொன்னால் புண்ணியம் செய்யிருக்கீங்க. எல்லளவாக சின்ன அளவு தவம் செஞ்சாலும் போதும், அதுவும் துணையே நிற்கும். தனையாளர் என்றும் பரலோக சித்திக்கு சேர்த்தான். முன் ஜென்மத்தை ஞானிகள் நாம சொன்னவன் நிச்சயமாக இந்த ஜென்மத்தை புத்தி வரும்.